போகர் சித்தர் மீண்டும் வருவார் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? பழனியில் போகர் சித்தர் நவபாசன முருகன் சிலையை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்தார். பழனியில் போகர் சித்தரின் சமாதி இருக்கும் இடத்தில் ஒரு குகை உள்ளது. இந்த குகையின் வழியாக சென்றால் பழனி முருகன் கருவறைக்கு செல்ல முடியும் என்று சொல்லப்படுகின்றது. போகர் சித்தர் நிர்விகல்ப சமாதி அடையப் போவதாகவும், சமாதி அடைந்த பிறகு பூஜை செய்து வந்த புவனேஸ்வரி அம்மனையும் மரகத லிங்கத்தையும் அந்த குகையின் முகப்பில் வைத்து பூஜை செய்யவும் சொன்னார். பின்னர் போகர் சித்தர் அந்த குகைக்குள் சென்று மறைந்தார். கோரக்கர் சித்தர் அவர்கள் தங்களின் சந்திர ரேகை புத்தகத்தில் போகர் சித்தர் எப்போது மறுபிறவி எடுப்பார் என்று குறிப்பிட்டுள்ளார். உலகில் பல இடங்களில் சண்டைகள், பிரச்சனைகள் அதிகமாகும் போது மக்கள் பலர் இறந்து பஞ்சம் ஏற்பட்டு துக்ககரமான சம்பவங்கள் நடக்கும் என்று கூறுகின்றனர். இதன் விளைவாக கோவில்களில் கடவுளுக்கு பூஜைகள் குறைந்து கடவுளின் ஆசீர்வாதங்களும் குறையும் என்கின்றனர். இந்த மாதிரியான சூழ்நிலையில் போகர் சித்தர் பூமிக்கு திரும்பி வருவேன் என்று கூறினார். போகர் சித்தர் மனித வடிவில் பூமிக்கு வரும்போது கோரக்கர் சித்தரின் சமாதி பிரகாசமாக ஒளிரும் ஒரு ஜோதிலிங்கமாக தானாகவே மாறும். போகர் சித்தர் மறுபிறவி எடுத்து பூமிக்கு வருவார் என்று கூறப்படுகிறது.